செல்வந்தன் ஒருவன் தன்னுடைய மகனுக்கு நிறைய சொத்துக்களை சேர்த்து வைத்துவிட்டு இறந்து போனான். அவன் இறந்தவுடன் மகன் தந்தையின் கஜானாவை திறந்து பார்த்திருக்கிறான். கஜானாவில் மூன்று பெட்டிகள் இருந்தன. மகன் முதல் பெட்டியை திறந்து பார்த்தான். அதில் முழுக்க முழுக்க தங்க நாணயங்கள் இருந்தது. இரண்டாவது பெட்டியை திறந்து பார்த்தான். அதில் வைரங்கள் பளிச்சிட்டன. மூன்றாவது பெட்டி நன்கு பூட்டப்பட்டிருந்தது. அதன் மேல் ஒரு குறிப்பு எழுதப்பட்டிருந்தது. மகனே, முதல் இரண்டு பெட்டிகளின் செல்வங்களை தீராமல் பார்த்து காத்துக்கொள். அவ்வாறு நீ செய்ய தவறிவிட்டால் மூன்றாவது பெட்டியை திற. அதிலுள்ள செல்வம் உன்னை வாழ்நாள் முழுக்க காப்பாற்றும் என்று எழுதியிருந்தது. அவற்றை பார்த்தவுடன் மகன் அளவில்லாத ஆனந்தம் அடைந்தான். அன்றிலிருந்து அவனுடைய நடை, உடை, பாவனை எல்லாமே மாறிவிட்டது. குடி, சீட்டு, கெட்ட நண்பர்கள் என்று பணத்தை அள்ளி இறைக்க ஆரம்பித்தான். தவறான நண்பர்கள் நிறைய சேர்ந்தனர். அவன் ஒரு சொல் சொல்லும் முன்பே அவனுடைய விருப்பத்தை நிறைவேற்ற ஆட்கள் இருந்தார்கள். இதனால் அந்த இளைஞன் அளவில்லாமல் ஆட்டம் போட ஆரம்பித்தான். உழைக்கவும் இல்லை, செல்வத்தை பாதுகாக்கவும் இல்லை. சில நாட்களிலேயே முதல் பெட்டி காலியானது. அதற்கு அவன் கவலையே படவில்லை. அதுதான் மிச்சம் இரண்டு பெட்டிகள் இருக்கிறதே என்று இரண்டாம் பெட்டியிலிருந்த செல்வத்தை காலி செய்ய ஆரம்பித்தான். அதுவும் விரைவிலேயே காலியானது. சரி, அதுதான் மூன்றாவது பெட்டி இருக்கிறதே என்று மூன்றாம் பெட்டியை திறந்து பார்த்தான். அங்கே இருந்த பொருட்களை அவன் கண்டதுமே ஓவென்று தலையில் அடித்து கொண்டு அழ ஆரம்பித்தான். ஆம், அங்கே செல்வம் ஏதுமில்லை. ஒரு காவி உடையும் ருத்ராட்ச மாலையும் மரத்தாலான செருப்பும் இருந்தன. ஏற்கனவே ஏற்பட்டிருந்த கடனால் வீட்டையும் இழந்தான். நண்பர்கள் ஓடி மறைந்தனர். குடியாலும் கெட்ட சவகாசத்தாலும் உடலும் கெட்டது. கடைசியில் தந்தை அவனுக்காக விட்டு சென்ற துறவரம்தான் அவனுடைய வாழ்க்கையானது. இருக்கும்போது அளவில்லா செருக்குடன் செல்வத்தை செலவழிப்பவர்களுக்கு இப்படியான முடிவுகள் நிகழ்கிறது. ஆற்றில் போட்டாலும் அளந்து போட வேண்டும் என்பது நம் முன்னோர்களின் வாக்கு. என்ன செலவழிக்கிறோம் என்றே தெரியாமல் வாரி வாரி இறைத்தால் எந்த செல்வமுமே நிலைக்காது. எல்லாமே இருப்பது போல் தோன்றினாலும் தேவைப்படும் நேரத்தில் எதுவுமே இல்லாமல் போகும். எனவே செல்வத்தை மிகவும் சிக்கனமாக செலவு செய்ய வேண்டும்.